எத்தனை வருஷமா வளர்த்துட்டு இருக்கீங்க?
கிட்டத்தட்ட ஒரு 50-60 வருஷம் வளர்க்குறேன்.
50 வருஷமா வளர்த்துட்டு இருக்கீங்க. இதே ஏரியாவில் தான், இங்கே தான் வளர்த்துட்டு இருக்கீங்க.
இருக்கும். இல்லை, எனக்கு தந்தவங்க 2000 ரூபா தந்தாங்க.
நீங்கள் எவ்வளோ கொடுப்பீங்க இது?
நான் இப்போ 1000 1500 ரூபான்னா இப்போ அதுலேருந்து பாதியில் ஒன்று கூட இல்லை.
இப்போ எவ்வளோ இருக்கும் உங்ககிட்ட?
இப்போ குறைஞ்சது ஒரு 500 600 ரூபா இருக்கும்.
500. எத்தனை நாள் ஆகுது பிறந்தது?
இது கிட்டத்தட்ட ஒரு 20 நாள் இருக்கும்.
20.
10 15 நாள் 20. கர்ணை இருக்குது, ரோட்டன் இருக்குது, கீழே தரை அடிக்கிறது ரோட்டன்.
ம் ம்
4 போட்டியாக பிடிச்சிட்டு போனாலும் சரி, 4 ஆணாக பிடிச்சிட்டு போனாலும் சரி, பேசாத கொடுத்துருவேன்.
ம் ம் இப்போ மொத்தமான எவ்வளோ கொடுப்பீங்க?
மொத்தத்தையும் வாடகை கொடுத்துட்றேன். நான் 20,000 ரூபா எதிர்பார்க்குறேன் மாதம். இது உள்ள எல்லாம் பிஞ்சஸ் இருந்துச்சு.
20,000 ரூபா. ம் பானெல்லாம் அப்படியே வச்சுருக்கீங்க.
ஆமாம், நம்ம வேலை பார்த்து என்ன பிரயோஜனம், அதுக்கு போடாத வந்துட்டோமே அப்படின்னு மனசு கேட்காது.
எல்லாம்.
கண் வலி வரும், கண்ணை மூடிக்கும், அம்மை வரும், சளி பிடிக்கும்.
ஆ
இனிய தமிழை இனிமையாக பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கும் என் இனிய தமிழ் வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க இருப்பது சென்னை பாடியில் நம்ம அண்ணாச்சி ஒருத்தர் கிட்டத்தட்ட 50 வருஷத்துக்கு மேலே பல வகையான புறாக்கள்லாம் வளர்த்து வராரு. அவரை தான் நம்ம சந்திக்க போகிறோம். நம்ம அண்ணாச்சிக்கு 89 வயசு ஆகுது. அதனால் புறாக்கள்லாம் கொஞ்சம் பராமரிக்கிறது கஷ்டமாக இருக்குது. அதனால் அனைத்து புறாக்களையுமே வந்து குறைந்த விலையில் விற்றுலான்னு ஒரு முடிவு பண்ணியிருக்காரு. உங்களுக்கு யாரும் புறாக்கள் தேவைப்பட்டால் கண்டிப்பாக அவரை கான்டாக்ட் பண்ணுங்கள். சென்னை சண்டே பெட் மார்க்கெட்டில் புறாக்களை நீங்கள் எந்த அளவுக்கு மலிவாக வாங்க முடியுமோ அதே போல் நம்ம அண்ணாச்சி கிட்ட நீங்கள் மலிவாக வாங்கிக்கலாம். அது மொத்தமாக வாங்கும்போது ரொம்ப மலிவாக கிடைக்கும். புறா மட்டும் இல்லைங்க, எனக்கு அனைத்து வகையான பறவைகளும் வளர்க்கறதுக்கு ரொம்ப ஆசையாக தான் இருக்குது. ஆனால் இடம் இல்லையே, என்ன பண்ணுறதுன்னு கேட்குறீங்களா? அதுக்கும் நம்ம அண்ணாச்சி ஒரு வாய்ப்பு தராரு. ஆமாங்க, அவர்கிட்ட இருக்க அனைத்து புறாக்களையும் நீங்கள் விலை கொடுத்து வாங்கிட்டு அந்த கூண்டுக்கும் இடத்துக்கும் நீங்கள் வாடகை கொடுத்து நல்லா பராமரித்து நீங்கள் விற்பனையை பெருக்கிக்கலாம். நம்ம அண்ணாச்சி வளர்க்காத செல்ல பிராணிகள் இல்லைன்னு சொல்லலாம். ஆமாங்க, நம்ம அண்ணாச்சி புறா மட்டும் இல்லைங்க, கோழி, முயல், ஆடு, எலி, மீன், லவ் பேர்ட்ஸு மற்றும் ஃபின்ச்சஸ்ஸு, காக்டெயில் எல்லாமே வளர்த்துருக்காரு. அனைத்து வகையான புறாக்களை தரமான முறையில் குறைந்த விலையில் வாங்கணும்னா நம்ம அண்ணாச்சியை உடனே கான்டாக்ட் பண்ணுங்க. அண்ணாச்சியை நீங்கள் கான்டாக்ட் பண்ணும்போது நம்ம சேனல் நேம் கண்டிப்பாக சொல்லுங்கள், கூட கொஞ்சம் கன்செஷன் கிடைக்கும். இது போன்ற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும். இல்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஷேர் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, அனைத்து வகையான புறாக்கள் மற்றும் புறாக்களோட உணவு, இனப்பெருக்கம், நோய் போன்றவற்றை அண்ணாச்சிக்கிட்டே நேரடியாக நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
முன்னாலும் நிறைய இருந்துச்சு சார்.
சரி, இப்போ எவ்வளோ இருக்கும் உங்ககிட்ட?
இப்போ அதுலேருந்து பாதியில் ஒன்று கூட இல்லை. இப்போ குறைஞ்சது ஒரு 500 600 ரூபா இருக்கும்.
500 600 ரூபா வச்சுருக்கீங்க. எத்தனை வருஷமா வளர்த்துட்டு இருக்கீங்க?
கிட்டத்தட்ட ஒரு 50-60 வருஷம் வளர்க்குறேன்.
50 வருஷமா வளர்த்துட்டு இருக்கீங்க. இதே ஏரியாவில் தான், இங்கே தான் வளர்த்துட்டு இருக்கீங்க. உங்கள் புறானா அவ்வளோ அவ்வளோ?
இல்லை, வேற வேற இடத்துல வளர்க்குறேன், வளர்த்தேன்.
ஆ ஆ
இப்போ இது நம்ம சொந்த வீடுன்றதுனால இங்கே வளர்த்தேன் சார்.
இங்கே புறானா?
ஹோமர் இருக்குது,
ஆ
கர்ணை இருக்குது, ரோட்டன் இருக்குது, கீழே தரை அடிக்கிறது ரோட்டன் இருக்குது.
ம் ம் ம்
அப்புறம் பேன்சி புறாவில் கிங் இருக்குது,
ம்
சீராஸ் இருக்குது, அந்த கேரியர் இருக்குது, அப்படின்னு நிறைய இருக்குது.
ம் ம் ஓகே. எல்லாம்
இதை திறந்து பாருங்க, வெளியே வந்துடாம இப்படியே நில்லுங்க.
ம்
எதுங்க எல்லா புறாவும் இருக்கும். இதெல்லாம் லோட்டன். லோட்டன்னா கீழே பல்ட்டி அடிக்கிறது, கீழே கரணை அடிக்கும் தரையில்.
கீழே கண்ணாடி. ஓகே. ஆ
அது பேன்சி புறா, அது இதெல்லாம் இருக்கும். இப்போ இதெல்லாம் நிறையா கொடுத்துட்டேன்.
ஆ இது எவ்வளோ கொடுப்பீங்க? பேர் எவ்வளோ கொடுக்குறீங்க?
இது வந்து பேர் 2000 ரூபாய் இருக்கும்.
பேர் 2000 ரூபாய். இது சீராஸா?
ஆமாம்,
அழகா இருக்கு. இது பேர் எவ்வளோ வரும்?
கிட்டத்தட்ட 2000 ரூபாய் இருக்கும்.
ஆ
நான் 1000 ரூபாய்னா கூட கொடுத்துருவேன்.
1000 ரூபா கொடுத்துருவீங்க.
ஆமாம், இப்போ.
சரி. ஆ பேர் 1000 ரூபா சொல்கிறீங்கல்ல?
ஆமாம்,
ஓகே. மேலே இருக்கிறது அவன் எல்லாம் அதே வெரைட்டி தானா?
அதான் எல்லாம் அதே மாதிரி தான். ஆமாம்,
இதுக்கு இடம் என்ன போடுறீங்க?
வேற வந்து அரிசி, கோதுமை, பினிஷர்னு ஒரு தீனி இருக்குது, கோழி தீனி, அது போடுறேன்.
ம் ம் சரி.
மக்காச்சோளம் போடுறேன் இருக்குது. இதெல்லாம் ஹோமர்.
ஆ இது ஜோடி எவ்வளோ என்னாச்சு?
அதான் ஒன்று 400 ரூபா.
ஒன்று 400 ரூபா.
ஆமாம், ஒன்றுன்னு இருந்தாங்கன்னா 800 ரூபா.
ஓகே. பேரா பேரா
மொத்தமாக எடுத்தால் 400 ரூபா
மொத்தமாக எடுத்தால் பேர் 400 ரூபா சொல்லிங்களா? ஒன்று 400 ரூபா.
ஒன்று.
ஒன்று 400 ரூபா. பேர் வந்து 800 ரூபா மொத்தமாக எடுத்தா.
ஆமாம்,
இது ஆண் பெண் வந்து எப்படி கண்டுபிடிப்பீங்க?
இது கிடைக்கும். அது எனக்கும் தெரியும், வர்றவங்களுக்கும் தெரியும்.
வரவங்களுக்கு தெரியும். அந்த ப்ரௌன் கலர் இருக்கு, அது என்ன அது என்ன கலர்? அது
ஆமாம், அமெரிக்கன் கேரியர் எனக்கு தந்தவங்க அப்படி தான் சொல்லி தந்தாங்க.
அமெரிக்கன் கேரியா? எவ்வளோ அது பேர் எவ்வளோ அது?
அது இப்போ வேறு வந்து 3000 ரூபா இருக்கும்.
ஆ
எனக்கு தந்தவங்க 2000 ரூபா தந்தாங்க.
நீங்கள் எவ்வளோ கொடுப்பீங்க இது?
நான் இப்போ 1000 1500 ரூபான்னா கொடுத்துருவேன்.
1000 1000 கொடுத்துருவீங்க. ஓகே. அமெரிக்கன். இதெல்லாம் என்ன புறா இருந்துச்சு?
இதுதான் எல்லாம் அதே மாதிரி தான். சீராசு,
சீராஸ். அந்த லாஸ்ட் ஒன்று இருக்க பிளாக், அது எவ்வளோ? அது என்னது?
அது சீராசு, அது உள்ளே இருக்க அது கிங்கு, இது கிங்கு.
அது சீராஸ். இது உள்ளே இருக்கு. இவன் தான் கிங்கா? எவ்வளோ வரான் கிங்? எவ்வளோ வரான் பேர்?
நான் ஒன்று 3000 ரூபாய்க்கு வாங்கினேன், ஜதை 6000 ரூபாய்க்கு வாங்கினேன்.
ஆ
இப்போ 4000 ரூபான்னா கொடுப்பேன்.
ஓகே
எல்லாம் கொடுத்தே போக இப்போ 3 தான் இருக்குது.
ஓகே.
அது அந்த கேரியர்னு.
கேரியர். ஆ
ஆமாம், படங்குன்னு சொல்லுவாங்க, தெரியாதவங்க படங்குன்னுவாங்க. கேரியர் ஒன்றுக்கு விலை பேசிட்டோம்னா அவன் 4 போட்டே பிடிச்சிட்டு போனாலும் சரி, 4 ஆணா பிடிச்சிட்டு போனாலும் சரி, பேசாத கொடுத்துருவேன்.
ம் ம்
ஏன்னா இப்போ எல்லாம் நான் கொடுக்கணும்னு நினைக்கிறதுனால. இருந்துச்சு, லவ் பேர்ட்ஸ் இருந்துச்சு, காக்டெயில் இருந்துச்சு, முயல் இருக்கு.
ம் ஆ ஆ முயல் வளர்க்குறீங்க?
இப்போ முயல் இருக்கு, காட்டுறேன்.
இருக்கா? எத்தனை வச்சிருக்கீங்க முயல்? எத்தனை வச்சுருக்கீங்க முயல்?
ஆ, கிட்டத்தட்ட ஒரு 12-15 இருக்கும்.
எத்தனை வச்சுருக்கீங்க? ஆ ஆ
முன்னால் 50 முயல் இருந்துச்சு. இது பண்ணிட்டேன். இந்த கூடு இப்போ காலியாக இருக்குது. அது உள்ளே நிறையா கோழி வச்சுருந்தேன்.
ஓ ம்
நீ போ, இவ்வளோ சீக்கிரமாக நான் போகணுன்றிய, நான் எல்லாத்தையும் பாத்தியான்னு கேட்டேனே. இங்கே வா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோவில் எதுவும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்டில் கேளுங்க. நீங்கள் புறாக்களை வாங்குறதுக்கு அண்ணாச்சியை கான்டாக்ட் பண்ணணும்னா நம்பர் வந்து டிஸ்பிளேல கொடுக்குறேன், கண்டிப்பாக நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பஜ்ஜீஸ், லவ் பேர்ட்ஸ், ஃபின்ச்சர்ஸ், காக்டைலாம் வளர்க்கணும்னு ஆசை இருந்தாலும் அதையும் நீங்கள் வந்து வளர்த்துக்கலாம். ஏன்னா செட்டப்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இருக்குது. உங்களுக்கு ப்ரீடிங் பார்ட்ஸ் எல்லாம் கட்டியிருக்கு. நீங்களே வீடியோவில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாடகைக்கு வந்து அதையும் பயன்படுத்திக்கலாம். சென்னை பாடியில் கிட்டத்தட்ட 2000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே பறவைகள் பண்ணை அமைக்கிறதுன்றது பெரிய விஷயம். அந்த வாய்ப்பு நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. கண்டிப்பாக அதை விருப்பம் உள்ளவங்க பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு, கமெண்ட் பண்ணிட்டு, ஷேர் பண்ணிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி வளர்க்குறவங்க நிறையா இருக்காங்க.
ம்
அந்த மாதிரி யாருன்னா இருந்தாங்கன்னா மொத்தத்தையும் வாடகை கொடுத்துட்றேன்.
ம் இப்போ மொத்தமான எவ்வளோ கொடுப்பீங்க?
நான் 20,000 ரூபா எதிர்பார்க்குறேன் மாதம்.
20,000 ரூபா. இடம் எல்லாம் சேர்த்து, கூண்டு எல்லாமே சேர்த்து, டோட்டலாக எல்லா புறாக்கள் எல்லாமே சேர்த்து 20,000 ரூபா கொடுத்துருவீங்க.
எல்லாம் எல்லாம் ஆமாம். புறாவுக்கெல்லாம் ஒரு வேலை போட்டு கொடுத்துட்டோம், அவங்களே வச்சுக்கிட்டோம்.
ஓகே. ஆ
இது பண்ணி வாடகைக்கு எனக்கு வளர்க்குறதுக்கு இடம் இல்லைன்னு கேட்பாங்களே, அந்த மாதிரி ஆளுங்கன்னாக்கி மொத்தத்தில் ஒரு 20,000 ரூபா வாடகை வாங்கணுன்னா எல்லா கூண்டையும் அவங்களே வச்சுக்கிட்டோம்.
ம் ம்
என்ன இல்லாததெல்லாம் கொண்டு வந்து சேர்க்கட்டும்.
இப்போ புறாக்கள்லாம் எத்தனை நாள் எப்போ முட்டை வர்றதுக்கு எவ்வளோ நாள் ஆகுச்சு? குஞ்சு பொரிச்சு இப்போ குஞ்சு வருது.
கிட்டத்தட்ட 4.5-5 மாதத்துல முட்டை விடும்.
4-5 மாதத்துல முட்டை விட்டுரும். எத்தனை அடக்காக்கும்?
அடகாக்குறது 18-20 நாளையில.
18 இருக்கு. கோழி போல தான் இல்லையா?
வாங்க வாங்க காட்டுறேன் வாங்க. எல்லாம் குஞ்சில தான் இருக்கும்.
என்னாச்சு, இது என்ன புறா?
இதுங்க இது ஆமாம், இது ஒரு ஜாதி.
ஏன் கண்ணில் பிரச்சனையா? ஓ
எனக்கு சரியா சொல்ல தெரியல.
சரி சரி, குஞ்சு தான் பிடிக்கிறேன்.
குஞ்சு பிடிக்கிறீங்களா பெருசு பிடிக்கிறீங்களா? பிடிங்க.
ஆச்சு மேலே இருக்கு அந்த புறா. நான் நம்ம இது என்ன புறா இதெல்லாம்?
அதான் நம்ம புறா தான்.
நம்ம புறா தான் அது.
ஆ நம்ம புறா தான்.
அது
அதாவது சாதா புறா, அதாவது இதில் கலந்தது, ஹோமரில் கலந்தது.
சாதா புறா தான் அது. குஞ்சு என்னாச்சு அது? எத்தனை நாள் பிறந்தது அது?
குஞ்சு கண் வலி வரும், கண்ணை மூடிக்கும், அம்மை வரும், சளி பிடிக்கும்.
ஆ ம் இப்போ அதுக்கான என்ன மெடிசன் கொடுப்பீங்க நீங்கள்? என்ன?
அதுக்கெல்லாம் மெடிசன் இருக்குது.
ம்
ஆனால் எல்லாம் இங்கே டாக்டருங்க மாதத்துக்கு ஒரு நாள் 2 நாள் விசிட்டிங் வருவாங்க, கொடுத்துருவேன். இதெல்லாம் பெயிண்ட் கீண்டு பண்ணி அது உள்ளே வளர்த்துக்கலாம், பூட்டு சாவி வச்சுக்கலாம், அவங்களே ஒரு ஆள் அங்கே தங்க வச்சுக்கலாம்.
ம்
இது உள்ள எல்லாம் பிஞ்சஸ் இருந்துச்சு.
பானைலாம் அப்படியே வச்சிருக்கீங்க.
ஆமாம், எல்லாம் வளர்த்தேன் சார். வாங்க உட்காந்து பேசுவோம். அதுக்கு போடாத வந்துட்டோமே அப்படின்னு மனசு கேட்காது.
அண்ணாச்சி உங்க வயசு என்ன சொன்னீங்க? 89?
ஆமாம், இந்த மாதிரி இன்னும் 4-5 தொட்டி இருக்குது.
நான் பார்த்தேன், அங்கே ரெண்டு வச்சிருக்கீங்கல்ல, வேற எங்க வச்சிருக்கீங்க?
அங்கே கிடக்கு.
அங்கேயே மீன் போட்டிருக்கீங்களா?
மீன் இல்லை, இந்த ரெண்டுலேயும் தான் மீன்.
நம்ம அண்ணாச்சி 89 வயசுலையும் செல்ல பிராணிகள்கிட்ட இவ்வளோ பாசமாக இருக்கிறத பார்த்தா நமக்கு ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு புறாக்கள் வேணும்னா கண்டிப்பாக அண்ணாச்சியை கான்டாக்ட் பண்ணுங்க, மலிவான விலையில கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட கடைசிக்கு வந்தாச்சு. வீடியோ நீங்கள் முழுமையாக பார்த்துருப்பீங்க நம்புறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இல்லை இது போல வீடியோ நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம சேனலை லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.